வணக்கம். மனதில் உறுதி வேண்டும். எனக்கு மட்டும்தான் தோணுதா, இல்லை என் வயதொத்த எல்லாருக்குமே இந்த எண்ணங்கள் வருமா? எனக்கு இன்னும் தீர்மானமாக சொல்ல தெரியல. தமிழில் உள்ள சில வார்த்தைகளுடைய ஆழமும் அழுத்தமும் நமது வயதும் அனுபவமும் புரிதலும் கூட கூட மாறிக்கொண்டே இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக சில வார்த்தைகள் நம்ம அன்புன்னு சொல்லக்கூடியது ஒரு காலகட்டத்தில் அது எது என்ற நமது புரிதல் வேறாக இருந்திருக்கும். இப்போ வரும்பொழுது இந்த அன்பினுடைய பரிமாணங்களும் பரிணாமங்களும் வளர்ந்து வளர்ந்து மாறுற மாதிரி இருக்கும். அன்பு மட்டும் இல்லை, அழகு குறித்த நம்மளுடைய சில கணிப்புகள், அறம் சார்ந்த நம்மளுடைய சில கணிப்புகள், இவையெல்லாமே இன்னும் ஆழமாக, மாற்றம்னு நான் சொல்லலை, இன்னும் ஆழமாக போகக்கூடிய தன்மையுடையன. இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. அது இன்னும் அதற்கான காரணங்களும் இப்போ கூடிக்கொண்டே போகிறது. குறிப்பாக இந்த அறம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை ரொம்ப சுலபமாக நம்ம கேட்கக்கூடிய ஒன்று. அறம் என்ற வார்த்தைக்கு வடமொழியில் சமஸ்கிருதத்தில் ஒரு ஈக்குவிவலண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே போன்ற பொருள் அடர்த்தி உள்ள ஒரு வார்த்தையை எடுக்க வேண்டும் அப்படின்னா தர்மம் அப்படிங்கிற வார்த்தை தான் அது கூட வந்து நிற்கும். முழுவதுமே அறத்தினுடைய எல்லா சாரத்தையும் உள்வாங்கிக் கொண்டு ஒரு வார்த்தை வேண்டும் என்றால் தர்மமாக இருக்கும். ஆங்கிலத்தில் அவ்வளவு அடர்த்தியான வார்த்தை இருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் பெரும்பாலும் நாம் பயன்படுத்தக்கூடியது ethics, ethical values, moral values அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது கூட ஓரளவு பூரணம் இன்றி ஆனாலும் இப்போதைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய வார்த்தைகளாகத்தான் நான் அவற்றையும் கணிக்கிறேன். இந்த அறம் சார்ந்து அப்படின்னு வரும்பொழுது இந்த மூன்று மொழிகளும் மூன்று கலாச்சாரங்களை வெளிப்படுத்தக்கூடியன. இந்த மூன்று மொழிகளில் வரக்கூடிய வார்த்தைகளும் சொல்லக்கூடியது வெறும் நமது செயல்களை குறித்தது அல்ல அப்படின்னு நான் நினைப்பது உண்டு. என்ன காரணம்? எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதல்லால் வேறொன்றறியேன் பராபரம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதல்லால், அதில் கூட இந்த இன்புற்றிருக்கங்கிற வார்த்தையை விட கூட நினைப்பது அப்படிங்கிறத நான் ஒரு பெரிய ஒரு வார்த்தையாக நினைக்கிறேன். அந்த வார்த்தையினுடைய ஆழம், அடர்த்தி, பொருள் அடர்த்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்பக்கூடிய பெண்மணி நான். ஔவை கூட அறம் செய் என்று ஒரு கட்டளையாக சொல்லாமல் அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாங்க. விருப்பம், அந்த எண்ணம் வேண்டும் என்ற அந்த விழைவு அதுவே அறத்தையும் சார்ந்தது அப்படிங்கிறதும் புரிய வருது நமக்கு. ஏன் இந்த பெரியவங்க இப்படி சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு நினைக்கிறோம். பாரதி கிட்ட வந்தோம் அப்படின்னா ரொம்ப சுலபமாக எண்ணிய முடிதல் வேண்டும் அப்படிங்கிறாரு. அதில் கூட எண்ணிய முடிதல் வேண்டும், அதில் மனதின் ஆசையை விட எண்ணம் பெரிதாக தெரிகிறது. எண்ணிய முடிதல் வேண்டும். சரி, எண்ணிய எல்லாமே முடியலாமா அப்படிங்கும்பொழுது ஒரு சின்ன அச்சம் கூட வருது. இல்லை இல்லை, நாம் எதையோ எண்ணிடுவோம், எண்ணிய எல்லாம் முடிவது அப்படிங்கிறது அபாயகரமான ஆசையாக இருக்கு. இப்போ அதற்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா எண்ணிய முடிதல் வேண்டும். அடுத்தது ஓடி வந்து சொல்றாரு, நல்லவே எண்ணல் வேண்டும். நல்லதை எண்ண வேண்டும் அப்படின்னா கூட கொஞ்சம் மூச்சு விட அவகாசம் இருக்கு. நல்லவே எண்ணல் வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது நல்லவை அல்லதை எண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியாச்சு. எப்பொழுதும் நல்லதையே எண்ணிட்டு இருக்க முடியுமா என்ன? அதுவும் நல்லவே எண்ணல் வேண்டும்னு வேற சொல்றாரே. யோசிச்சு பார்க்கும்போது அதற்கே மனதுக்கு உறுதி வேணும். எதிர்மறையான எண்ணங்கள் வராம நமக்கு அழகான நல்ல எண்ணங்கள் மனதுக்குள்ளே வரணும், செழிப்பான சிறப்பான எண்ணங்கள் மனதுக்குள்ளே வரணும் அப்படிங்கும்பொழுது அதற்கு ஒரு மன உறுதி தேவைப்படுகிறது. பாரதி கொண்டு வந்து அதை அடுத்தது வைக்கிறாரு, நல்லவே எண்ணுவதற்கு திண்ணிய நெஞ்சம் வேண்டும். சரி, திண்ணிய நெஞ்சம் மட்டும் போதுமா? இல்லையே, அறிவு கூட வேணும் தானே. அதுவும் என்ன அறிவாக இருக்கணும்? நல்லறிவாக இருக்கணும். நல்லறிவு கூட பல நேரங்களில் குழம்பக்கூடிய சாத்தியங்கள் உண்டு. அப்போ அதற்கு மறுபடியும் கொண்டு வந்து வைக்கிறாரு, தெளிந்த நல் அறிவு வேண்டும். இத்தனையும் கூட்டிட்டு வரும்போது நமக்கு ஒரு பஃபரிங் அப்படின்னு தோணுது. இன்னும் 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 கூடுதலாக கூடுதலாக இந்த அறம் என்ற வார்த்தைக்கு ஆழம், அகலம் இன்னும் அடர்த்தி சேர்ப்பதாக தோன்றுகிறது. இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது எனக்கு படிக்க கிடைத்த மிக அழகான ஒரு கதை. அதை நான் உளவியல் ரீதியாக தான் பார்க்குறேன். நான் இரண்டு பெண்மணிகள், வயதான பெண்மணிகள். இந்த இரண்டு பேரும் அடுத்தடுத்த வீடுகளில் இருக்கிறார்கள். தோழிகள் என்று சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயதைச் சேர்ந்த பெண்மணிகளுக்கு அன்றாட வாழ்க்கையை பற்றியோ அல்லது அதை பற்றி அவருடைய அவதானிப்புகளையோ பகிர்ந்து கொள்ள தோன்றும். அப்படி பகிர்ந்து கொள்ளக்கூடிய பெண்மணிகள் அவரவர் வீட்டு வாசல் படி உட்கார்ந்து கொண்டு மாலை மயங்கக்கூடிய நேரத்தில் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், கண் முன்னால் இருக்கக்கூடிய சின்ன திடலில் பேர குழந்தைகள் விளையாடி கொண்டிருப்பார்கள். இனி விளக்கு வைக்கக்கூடிய நேரமும் ஆகிவிட்டது அப்படின்னா குழந்தைகளை உள்ளே கூட்டிக் கொண்டு போகக்கூடிய பெரிய பொறுப்பும் அவர்களுக்கு இருக்கிறது. இப்படி ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக ஒரு வழிப்போக்கர் மாதிரி ஒருத்தர் வராரு. பார்த்தால் நடையில் கொஞ்சம் தொய்வும் கொஞ்சம் களைப்பும் தெரிகிறது. யாசகம் பெறுபவரை போல தோன்றுகிறார். ஏன்னா இவங்க பார்த்து நேராக வராரு. அவர் தோளில் ஒரு துணிப்பை தொங்கிக் கொண்டிருக்கிறது. அவர் வாயை திறந்து கேட்பதற்கு முன்னாலே இந்த பெண் புரிந்து கொண்டு உள்ளே போகிறார். உள்ளே போய் ஒரு பாத்திரம் நிறைய அரிசியை கொண்டு வருகிறார். கொண்டு வந்து தான் அதை அந்த கேட்டு நிற்பவருடைய பையில் போடுவதற்கு முன்னால் எதிரே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளிலிருந்து தன் பேர குழந்தையை அழைக்கிறார். அந்த பேர குழந்தை ஓடி வருகிறான். ஓடி வந்தவுடன் இரண்டு கைகளாலும் அள்ளி அவரது பையில் போடச் சொல்கிறார். மென்மையாக அவன் காதில் அதை சொல்லும் பொழுது குழந்தை இரண்டு கைகளாலும் அள்ளி அவருடைய பையில் போட அந்த நபர் குழந்தையை வாழ்த்தி விட்டு நிமிர்ந்து பார்க்கிறார். அடுத்த வீட்டு பெண்மணி அடுத்தது அந்த வீட்டுக்கு தான் போக வேண்டும். அடுத்த வீட்டு பெண்மணி இதை புரிந்து கொண்டதை போல் அவர் வீட்டுக்குள்ளே செல்கிறார். அவர் ஒரு பாத்திரத்தில் அரிசியை கொண்டு வருகிறார். இங்கே நடந்த அதே காட்சிகள் தான் அங்கேயும் நடக்கின்றன. அவரும் தனது பேரக்குழந்தையை அழைக்கிறார். பேரக்குழந்தை ஓடி வருகிறான். அவன் கைகளால் அள்ளி போடச் சொல்கிறார். அந்த குழந்தைக்கும் ஆசைகளை வழங்கிவிட்டு அந்த வழிப்போக்கர் வழியே சென்று விடுகிறார். இந்த சம்பவம் முடிந்து நாட்கள் நாட்கள் வாரங்களாக, வாரங்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக வாழ்க்கை ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இரண்டு பெண்மணிகளும் அவரவர் முதிய வயதை அடைந்த பின்பு இயற்கை எய்துகிறார்கள். இரண்டு பேருடைய இறப்பும் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு நடுவில் நிகழ்கிறது. இதோடு கதை முடிவதில்லை. இந்த கதை இன்னும் தொடர்கிறது. இவர்கள் இரண்டு பேரும் எங்கே செல்கிறார்கள் என்று இப்பொழுதுதான் உளவியல் ரீதியாக பார்க்க வேண்டிய ஒரு சூழலை அந்த கதை தருகிறது. இரண்டு பேரில் முதல் பெண்மணி அவர் சொர்க்கத்திற்கு போவதாகவும் இரண்டாவது பெண்மணி நரகத்திற்கு போவதாகவும் கதை சொல்கிறது. இதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. நாம் காணும் காட்சி, இரண்டு பேரும் ஒரே நபரைத்தான் சந்திக்கிறார்கள், இரண்டு பேரும் ஒரே செயலைத்தான் செய்கிறார்கள், இரண்டு பேரும் அவரவர் பேர குழந்தைகளை அழைத்து வந்திருக்கக்கூடிய அந்த வழிப்போக்கனுடைய பையில் கையில் அள்ளி அரிசியை போடச் சொல்லுகிறார்கள். காட்சி ஒன்றுதான், செய்யும் செயலும் ஒன்றுதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதனுடைய பயன் மட்டும் எப்படி வேறுபட்டு போகலாம்? அது தவறல்லவா? இது வாசிக்கக்கூடிய எல்லார் மனதிலும் தோன்றும். இது கேள்வியாக எழுகிறது. தர்ம தேவதையிடம் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. இது எப்படி சரியாகும்? ஒரே செயலை செய்யக்கூடிய இரண்டு பேருடைய அதனுடைய பயன், அந்த வினை பயன் எப்படி மாறுபட்டு போகக்கூடும்? ஒரு பெண் சொர்க்கத்திற்கும் ஒரு பெண் நரகத்திற்கும் போவது சரி அல்லவே, அது அல்லவே நியாயம். தர்ம தேவதை சொல்லும் பதில் மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. தர்ம தேவதை சொல்கிறார், தன் பேரக்குழந்தையை அழைத்து அந்த முதல் பெண்மணி அந்த பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அரிசியை எடுத்து அந்த வழிப்போக்கனின் பையில் போடச் சொல்லும் பொழுது அவர் மனதில் தோன்றக்கூடிய எண்ணம் என்னவாக இருக்கிறது என்றால், இந்த பழக்கம் கை ஏந்தி வரக்கூடிய ஒரு நபருக்கு, உதவி வேண்டி வரக்கூடிய நபருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த பண்பானது, அந்த பழக்கமானது என் தலைமுறையோடு நின்று போய்விடக்கூடாது. இனி அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் இது தொடர்ந்து செல்ல வேண்டும். என் வாழ்க்கைக்கு பின்னும் எனது பேரக்குழந்தை இதை கையில் எடுத்து செய்ய வேண்டும். உதவி என்று கேட்பு வருபவர்களை வெறும் கையோடு அழைக்கக்கூடாது, அனுப்பக்கூடாது. இது அவள் செய்யும் முடிவாக இருக்கிறது. பக்கத்து வீட்டு பெண்மணியும் நான் பார்க்கும் பொழுது செய்யும் காரியம் ஒன்றுதான். ஆனால் அவர் மனதில் என்ன எண்ணம் தோன்றுகிறது என்றால், என் பேரக்குழந்தை கைகளால் அள்ளி போடும் பொழுது அரிசியின் அளவு குறைவாக இருக்கும். நான் அள்ளி போட்டேன் என்றால் என் பேரக்குழந்தையின் கைகளால் மூன்று முறை போடுவதைப் போல அதிகமாக போட வேண்டி இருக்கும். குழந்தை கையால் எடுத்து போடும் பொழுது அளவு குறைவாகத்தானே இருக்கும், அதுவரை லாபம் தானே என்று அவர் மனதில் ஒரு எண்ணம் ஓடுகிறது. இந்த எண்ண ஓட்டத்தின் பயனாகத்தான் ஒரு பெண்மணி சொர்க்கத்திற்கும் ஒரு பெண்மணி நரகத்திற்கும் போகிறார் என்று அந்த கதை தர்மதேவதையினுடைய கூற்றோடு முடிகிறது. இதைத்தான் மிகவும் சுவாரஸ்யமான விஷயம் என்று சொல்கிறேன். நமது எண்ணங்கள் நம் சார்ந்து நல்லவையாக தோன்றலாம். நமக்கு நேர்மறையான எண்ணங்கள் வேண்டும், நேர்மறையான எண்ணங்கள் வேண்டும். We should not have negativity in our thoughts. மீண்டும் மீண்டும் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் யாருக்கு அது நெகட்டிவாக இருக்கும், யாருக்கு எதிர்மறை, யாருக்கு அது உடன்பாடான செயலாக இருக்கும்? என் அளவில் நான் நன்றாக இருக்க வேண்டும், நான் நன்றாக பிழைக்க வேண்டும், என் குடும்பம், என் வாழ்க்கை இது நன்றாக போக வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது யாரோ இன்னொரு நபருக்கு அது எதிர்மறையாக இருக்குமே ஆனால் அதுவும் கூட எதிர்மறை எண்ணம் தான். அதன் பக்க விளைவு அல்லது பின் விளைவும் கூட பாதகமாக இருக்கும். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதல்லால் என்ற கூற்று இப்போது நமக்கு இன்னும் தெளிவாக புரியும். நான் மட்டுமல்ல, என்னை சுற்றி இருக்கக்கூடிய எனது சுற்றம் மட்டுமல்ல, உறவு மட்டுமல்ல, தெரிந்தவர்கள் மட்டுமல்ல, நட்பு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் இன்பம் உற்று இருப்பதை நினைப்பதல்லால் வேறொன்று அறியேன். அதை மட்டுமே என் நினைவாக கொண்டு வாழ்கிறேன். அதை தவிர வேறு எதுவும் இறைவா இயற்கையே உன்னிடம் நான் விண்ணப்பிக்கவில்லை. எவ்வளோ பெரிய ஒரு வேண்டுகோள்!
இதே திரும்பி வரும்பொழுது அறம் செய் என்று சொல்வதை காட்டிலும் அறம் செய்ய அடிமனதில் இருக்கக்கூடிய விழைவு இப்போது என்ன அறமாக இருக்கிறது? உங்களது சிந்தனை அறமாக இருக்கிறது. அந்த சிந்தனையை வெளிப்படுத்த நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நல் வார்த்தைகள், சொற்கள் அறமாக மாறுகின்றன. நல் வார்த்தைகள் வெளியே வரும்பொழுது அந்த வார்த்தைகளை பின்பற்றி வரக்கூடிய செயல்கள் அறச்செயல்களாக மாறுகின்றன. அந் அன்றாடம் ஒரு அறச்செயல் செய்யும் பட்சத்தில் அது நமது பழக்கமாக மாறுகிறது. அந்த பழக்கமே நமது பண்பாக மாறுகிறது. ஆங்கிலத்தில் சொல்வோமே ஆனால், your thought becomes your words and your words become your deed. செய்யும் செய்களாக மாறுகின்றன. And your deeds become your habit. தினம் தினம் செய்யும் பொழுது அது பழக்கமாக மாறுகிறது. And your deeds become your character. அப்பொழுது எதை குறித்து நமது கவனம் அதிகமாக இருக்க வேண்டும்? அறம் செய்ய விரும்புவதில் இருக்க வேண்டும். சிந்தனையில் அறம் வர, அதுவே வார்த்தைகளில் வர, வார்த்தைகள் செயல்களாக மாற, செயல்களை பண்புகளாக மாற, அந்த பண்பே நமது குணமாக மற்றவர்களுக்கு வெளிப்படும். மீண்டும் ஒரு முறை அறம் செய்ய விரும்பு. நன்றி, வணக்கம்.